இந்த வீடியோ திருவா திருமதியா என்னன்னு தெரில, என்ன ஒரு லட்சணத்தில் இருந்துட்டு போகுது. அவங்க கதையே நாறுது. கனிமொழி, மரியாதைக்குரிய கனிமொழி, திருமதியா சொல்ல தெரில எனக்கு. திருமதினா என்ன மதி எனக்கு சொல்ல தெரில. போன அஞ்சு வருஷம் ஓட்டு போட்டு உங்களை நீங்கள் ஒரு கள்ள ஜாதி சொல்லி நீங்கள் திருச்செந்தூரில் ஜெயிச்சிங்க, சரிங்களா? நம்ம ஊர் நாய்களும் வந்து ஜாதிங்கிற ஒரு மரியாதை மயிர் இல்லாமல் உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. தொகுதிக்கு எதுவும் செய்யலை தூத்துக்குடியில். இப்போ ஜெயிச்சிருக்கீங்க, நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் சமோசா சமோசா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு தானே போகிறீங்க நீங்கள்? ஆ, எனக்கு வர்ற கொலை வெறிக்கு தொகுதி எவ்வளோ கேவலமாக வச்சுருக்கோம். உங்களை எல்லாம் ஆண்டவன் எனக்கு பவர் கொடுத்தான்னு வைங்களேன், அப்படியே கழு மனுஷனாக போயிட்டேன், சாதாரண சாமானியனாக போயிட்டேன். இல்லைன்னு வைங்களேன், கனிமொழி உனக்கு என்ன தைரியம்டி? ஆ, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த தொகுதியை இவ்வளோ கேவலமாக வச்சுட்டு வீடு பார்த்தா மயிர நோட்டம்னு சொல்லிட்டு இங்கே ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு அஞ்சு வருஷம் கேண்டீனில் சமோசா சாப்பிட்டு நீ இதுவரை ஜெயிச்சது இன்ன வரைக்கும் போனாலாம் பத்தாது. இங்கே பாரு, திருச்செந்தூர் தூத்துக்குடியில் எவனும் வருவான்னு நினைக்காத, நான் வருவேன், சரியா? திருச்செந்தூர் ஊருக்குள்ள ஒன்று நான் பார்த்தேன்னு வை, பார்த்த இடத்துல செருப்பால் அடிப்பேன் நான் கனிமொழி. ஏன்னா என் ஊர் அவ்வளோ நாசமாக்கி வச்சிருக்கீங்க. அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், கனிமொழி நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஊரை கெடுத்து வைப்பீங்க. தொகுதிக்கு நல்லது செய்ய மாட்டீங்க. கல்யாணம் காது குத்துக்கு மொய் மட்டும் செய்வீங்க. ஆ, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அப்பனுக்கு ஒரு அம்மட்ட பிறந்தவன் நான், சரியா? என்ன மாதிரி ஒரு ஆம்பளை திருச்செந்தூர்ல கேள்வி கேட்பான், கேட்க மாட்டான். ஏன்னா திருச்செந்தூர்ல எவனுக்கு எத்தனை அப்பனே எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லா பயிலுமே வந்து புரட்டா திங்கிறது கலைஞ்சிட்டு இருக்கான். ஆனால் கனிமொழி, நீங்கள் திருச்செந்தூருக்கு நல்லது செய்யுங்க, கோயிலுக்கு நல்லது செய்யுங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் கனிமொழிக்கு பாடி கார்டு வேலை பார்க்குறத விட்டுட்டு ஒழுங்கு மரியாதை மயிரா தொகுதிக்கு நல்லது செய்வோம். உன்னோட எம்எல்ஏ தொகுதியிலேருந்து, சரியா? நீ கல்யாணத்துக்கு காது குத்துக்கு போகிறதெல்லாம் எந்த அப்பனும் கேட்கல, சரியா? ஏய் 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 தேய் திருச்செந்தூர் புறம்போக்குகளா, உன் வீட்டு கல்யாணத்துக்கு உன் தாய் மாமா உன் மச்சான் மாமன் வந்தாருந்தா சிறப்பு. இவன் யாருடா அனிதா ராதாகிருஷ்ணன்? இவன் எதுக்குடா வரணும்? இவன் வந்து ரெண்டாயிரம் மொய் செஞ்சா நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்களா? ஆ, அப்போ இருபத்தொன்னாம் பக்கத்தில் பெரியார் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சிருவீங்களா? தொகுதிக்கு நல்லது செய்யணும். செய்யலை அப்படின்னா தொகுதிக்குள்ளே அனிதா ராதாகிருஷ்ணனும் கனிமொழி வர முடியாது, வரக்கூடாது, வர விட மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, அதுக்கு என்ன விலை கொடுத்தாலும் சரி, ஒழுங்கா தொகுதியில் ரோடு, கட்டண கழிப்பிடம், அடிப்படை வசதியிலே செஞ்சு கொடுங்க. இல்லைன்னு வைங்களேன், நான் நீங்கள் எப்படி ஊருக்குள்ளே வரீங்கன்னு பார்க்குறேன், சரியா? என்னடா இந்த பையன் எதுக்கு இவ்வளோ எமோஷன் ஆகிறான், இவ்வளோ கோவப்படுறான், இவனுக்கு என்னடா பிரச்சனை அப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்கல்ல? கேட்பேன், நான் கேட்பேன். ஏன்னா ஊரு மேலே பற்று இருக்க ஒரு ஆம்பளை நான், சரியா? ஒரு அப்பனுக்கு பிறந்த ஆம்பளை, திருச்செந்தூரில் இருக்கிற ஒரே ஒரு அப்பனுக்கு பிறந்த ஒரே ஆம்பளை நான் தான்.
நாடாளுமன்றத்தில் போய் செல்ஃபி, செல்ஃபி உன்ட்ட யாருமா செல்ஃபி கேட்டா கனிமொழி? தொகுதிக்கு என்ன செஞ்ச? தூத்துக்குடிக்கு ட்ரெயின் விட்டியா? திருச்சி மரியாதையா இனி பார்லிமெண்ட் நீ பேசுற பேச்சு ஃபுல்லா பெரியார் புடுங்கினாரு, அண்ணா நொட்டினாருங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீ பேசுறது ஃபுல்லாமே இனி திருச்செந்தூருக்கு ட்ரெயின் வேணும், திருச்செந்தூருக்கு தூத்துக்குடிக்கு ட்ரெயின் வேணும், எங்களுக்கு மத்திய சபையிலேருந்து நவோதயா பள்ளிகள் வேணும், எல்லாம் கேட்கணும். சரியா? நான் வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். மீறி ஏதாவது பண்ணி எசக்கு பிசக்கா நடந்ததுன்னு வை கனிமொழி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. கள்ள ஜாதியை சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு என்ன போலீஸில் கேஸ் கொடுப்பியா? என்னை போட்டு கையை உடைப்பீங்களா? யாருக்குனே ஒரு தடவை அனிதா ராதாகிருஷ்ணன் நான் பற்றி வீடியோ போட்டதுக்கு என் கையை உடைச்சி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்க. சரியா? அதே மாதிரி பண்ணுவியா? நீ பண்ணு, உனக்கு பவருக்கு தூரம் பண்ணு. எனக்கே நான் வெளியே வருவேன்ல, அன்னைக்கு நானும் பதிலுக்கு பண்ணுவேன். சரியா? திருச்செந்தூருக்கும் தூத்துக்குடிக்கும் நல்லது நடக்கணும். நடக்கலன்னு வையேன், நீ திருச்செந்தூரில் தூத்துக்குடியில் இருக்கக்கூடாது. அனிதா ராதாகிருஷ்ணன் உங்களுக்கும் சேர்த்து தான். உங்களோட லட்சியம் இனி ஃபுல்லாக தொகுதியை மேம்படுத்துறதுல மட்டும்தான் இருக்கணும். மீறி ஏதாவது எசக்கு பிசக்கா பண்ணி ஜெயிச்சிங்க, மறுபடியும் ஐநூறுரூவா கொடுத்து ஓட்டு போடலாம் ஜெயிச்சிங்கன்னா அந்த நாய்ங்க ஓட்டு போடும். ஆனால் எலெக்ஷனை நடக்கூடாமல் நான் பண்ணுவேன். அவ்வளோதான் மரியாதை. கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன் தொகுதிக்கு நல்லது பண்ணுறது மட்டும்தான் இனி உங்கள் வேலை. அதை தாண்டி ஏதாவது பண்ணீங்கன்னு தெரிஞ்சுன்னு வையேன், ஊருக்குள்ளே வராதிங்க, வரக்கூடாது. வந்தால் இல்லை வர மாட்டீங்க, வந்தால் மரியாதையாக இருக்காது. மனசில் வச்சுட்டு வேலை செய்யுங்க.